என் அன்பு குழந்தையே, இன்று இந்த பதிவினை தொட்ட பிறகு என் வாக்கை முழுமையாக கேட்கிறீர்களோ, நிச்சயம் உங்கள் இல்லத்தில் வரும் சனிக்கிழமை மிக பெரிய நல்ல விஷயத்தை கொடுக்க போகின்றேன். அதனால் என் தங்கமே, இந்த பதிவை கேட்கும்போது உன் வேண்டுதலை மனதார நினைத்து கொண்டு நீ கேட்டால் அதற்கு தீர்வுகளை சொல்வேன், வழிகளை காட்டுவேன். என்ன நடக்கப் போகிறது என்று எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கணித்து அப்படியே சொல்வேன். ஆனால் கண்களை மூடி கவனமாக நீ கேட்டால் உனக்குண்டான பிரச்சனைகளுக்கு தீர்வை நான் வழங்குவேன். என் பிள்ளையே, என் மீது நம்பிக்கை இருந்தால் நான் சொல்வதைப் போல் கேள். உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயத்தை அப்படியே புட்டு புட்டு வைக்கப் போகின்றேன். என்ன உள்ளத்தில் இருக்கிறது? எப்போது தான் என் பிரச்சனை தீரும்? இப்படி கஷ்டப்படுகிறேனே, நல்லது செய்ததால் தான் இவ்வளவு கஷ்டங்கள் என் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிறது. உண்மையான அன்பு வைத்து என் வாழ்க்கையில் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன். மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும், அவர்கள் உயர்வுக்கு நாம் காரணமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து இவ்வளவு என் வாழ்க்கையில் படாத துயரத்தையும் படாத கஷ்டங்களையும் அனுபவிக்கின்றேன் என என் பிள்ளையின் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுகை குரல் இந்த அப்பாவிற்கு கேட்கிறது. என் தங்கமே, தினமும் இதை நினைத்து அழுகிறாய். என் பிள்ளை அழாதே. ஏன் தெரியுமா? உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க இந்த உலகத்தில் ஒருவர் கூட கிடையாது. உள்ளே சுற்றி பல விஷயங்கள் இருக்கிறது. உன்னை சுற்றி சில உறவுகளும் இருக்கிறது. ஆனால் உன்னை சாப்பிட்டியா என்று கேட்பதற்கு இப்போது எந்த உறவும் இல்லை. அந்த நிலையில்தான் நீ தினந்தோறும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் என் செல்லமே, நீ வருந்தாதே. நீ தைரியமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்போது கண்களை மூடி இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் வார்த்தையை மதித்து என் வாழ்க்கை மாறும், என் அப்பா மாற்றுவார் என்ற நம்பிக்கை உன் மனதில் வந்ததால் தானே இப்போது என் சொல்லுக்கு கட்டுப்போட்டு கண்களை மூடியிருக்கிறாய். கண் திறந்து பார்ப்பவர்களுக்கு இந்த அப்பா அதிர்ஷ்டத்தை காட்டப் போகின்றேன். அதனால்தான் இந்த பதிவை முழுமையாக கண்களை மூடி கேள். அடுத்த நிமிடம் நீ கண்களை திறக்கும் போது இந்த அப்பா உன் இல்லத்தில் மிக பெரிய அதிசயத்தை நடத்திருப்பேன்.
என்று சத்திய வாக்காக உரைத்திருக்கின்றேன். என்ன நல்லது நடக்கப் போகிறது முதலில் அதை சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையானது ஒவ்வொரு நாட்களும் அப்பா இந்த உறவு என்னிடம் பேசிவிடாதா, அப்பா இந்த பணப்பிரச்சனை என்னிடம் குறைந்து விடாதா, அப்பா எனக்கு இந்த விஷயங்கள் வேலைகள் வேண்டும் கிடைத்து விடாதா என பல ஏக்கங்கள் என் பிள்ளைக்கு ஆழ்மனதில் உறுத்தி கொண்டே இருக்கிறது. அது வாழ்க்கையில் மிக பெரிய ரணமாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. எவரிடம் உதவி கேட்டாலும் அந்த இடத்தில் உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த எதிர்பார்ப்புக்கு பலமாகவே அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஒரு சிறு விஷயத்தை செய்ய வேண்டும் என்றாலும் கண்டிப்பாக அவர்கள் எதிர்பார்ப்பு என்பது அவ்வளவு அதிகமாக இருக்கிறது. இதையெல்லாம் பார்த்து பார்த்து என் குழந்தை வாழ்வதா வீழ்வதா என்று இனிமேல் அப்பாதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நம்பிக்கை இழந்து விட்டது. என் பிள்ளையே, நம்பிக்கை இழந்து விடாதே. ஏனென்றால் நீ நம்பிக்கையோடு அப்பா நீங்கள்தான் எனக்கு அனைத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும், நீங்கள்தான் எனக்கு செய்து கொடுக்க வேண்டும், நீங்கள்தான் எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், நீங்கள்தான் எனக்கு அனைத்தும் அன்னையாக மாறி ஒரு குழந்தைக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செய்ய வேண்டும் அப்பா என்று நம்பிக்கையோடு சொல்ல வேண்டும். அப்படி நீ சொல்லினால் நீ நினைத்த காரியத்தை அப்படியே நடத்தி கொடுப்பேன். என் கண் இமைக்கும் நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன தேவையோ அது உன் கண் முன்னே நிறைவேற்றுவதற்கு எப்போதுமே நான் தயாராக இருக்கின்றேன். ஆனால் உன்னிடமிருந்து எனக்கு நம்பிக்கை வர வேண்டும். அந்த நம்பிக்கையை மட்டும் கொடு என்று தான் சொல்கின்றேன். மற்றவையெல்லாம் வாழ்க்கையில் சர்வ சாதாரணமாக கிடைத்துவிடும். அசைக்க முடியாத நம்பிக்கை. எவராவது வந்து உன் வாழ்க்கையை நான் மாற்றி விடுகிறேன் என்றால் அப்படியே நம்புகிறாய். ஆனால் இந்த அப்பாவின் மீது நம்பிக்கை கொள், கண்டிப்பாக உன் வாழ்க்கையை மாற்றுகிறேன் என்று நான் சொன்னால் கண்டிப்பா நீங்கள் வருவீர்களா அப்பா என்று ஒரு சில பிள்ளைகள் சந்தேக எண்ணத்தோடு கேட்கிறீர்கள். ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் சரி, ஒவ்வொரு அகல் விளக்கிலும் சரி, நம்பிக்கையாக தீபத்தை ஏற்றக்கூடிய என் தங்க பிள்ளைகளுக்கான அனைத்து விஷயத்தையும் ஒவ்வொரு இல்லத்திலும் அற்புதத்தை நிகழ்த்துகின்றேன். அவர்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுமா நிகழ்த்துகின்றேன்? பல கோடி வீட்டில் நான் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இப்போது உன் வீட்டில் நான் வரக்கூடிய காரணம் என்னவென்றால், உன்னுடைய நல்ல மனதை நோகடித்து விட்டார்கள். இப்போது தன்னந்தனிமையில் தவித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த தவிப்பானது என் மனம் பொறுத்து கொள்ள முடியாமல் என் தங்க பிள்ளைக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தான் என்று உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். இப்போது என் வார்த்தைகள் உன் செவிகளில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நீ மிக பெரிய பாக்கியசாலி. அதனால்தான் இப்போது என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். ஆனால் யார் கேட்டாலும் எனக்கு அதிர்ஷ்டமே கிடையாது, நான் ஒரு துரதிர்ஷ்டவாளி, எனக்கும் சந்தோஷத்திற்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது என நீ எதிர்மறை எண்ணத்தோடு எப்போதுமே பேசிக்கொண்டிருக்கிறாய். அந்த எதிர்மறை எண்ணத்தை மட்டும் உன் மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிடு. ஏனென்றால் எதிர்மறை எண்ணத்தால் தான் சில விஷயங்கள் நான் கொடுத்தாலும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதிலும் ஒரு சந்தேகத்தை நீ உருவாக்கி கொள்கிறாய். காரணம் என்ன தெரியுமா? நம்பிய மனிதர்கள் எல்லாம் துரோகம் செய்து விட்டார்கள். இனிமேல் எந்த மனித ரூபத்தில் உதவி வந்தாலும் இவர்களும் ஏமாற்றி விடுவார்கள் என்று குழம்பிக் கொள்கிறாய். ஆனால் என் செல்லமே, தெளிவாக இரு. இந்த வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய விஷயம் பல இருக்கிறது. ஒரு சில மனிதர்கள் உன் துயரத்தை அதிகரித்து விட்டால் உன் வாழ்க்கை முழுவதும் துயரமாகிவிடும் என அப்படியே எண்ணம் கொள்ளாதே. ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த அப்பா உனக்கு வழிகாட்டியாக அமைந்து உன் வாழ்க்கையில் நல்லது நடத்தி எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்கும்படி ஒவ்வொரு தருணமும் இந்த அப்பா உனக்கு உதவி செய்து கொண்டே இருப்பேன். நீ அழுததெல்லாம் போதும். இது என் சத்திய வாக்கு. இனி என் பிள்ளை அழுததெல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் அதிகரிக்கும், நல்லது நடக்கும். அப்பா வந்துவிட்டேன் அல்லவா? இனி அனைத்தும் சுபமே.